ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
ஏரிஸ் ஓவர்வியூ. வெளிநாட்டு பயண வாய்ப்பு கிடைக்கும். அது தொழில் நிமித்தமான பயணமாக இருக்கலாம். எதிர்பாராமல் வெளிநாட்டு பயணம் கூட மேற்கொள்ளலாம். அது ரசிக்க தகுந்ததாகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இருக்கும். பாஸ்போர்ட் விண்ணப்பம் செய்யவும். ஏரிஸ் ரொமான்ஸ். இன்று இணைய முடியாமல் போன துணையுடன் நீங்கள் இணைய முடியும். உங்களது உறவில் இருந்த காதலை வீட்டு வாழ்க்கை அழித்துவிட்டது. இன்று அந்த காதலை மீண்டும் ஏற்படுத்தி உறவு மலருவதைக் கண்டு மகிழுங்கள். நிலைமை விரைவிலேயே இயல்பு நிலைமைக்கு திரும்பிவிடும். ஏரிஸ் கெரியர். இன்று மின் கருவிகளுடன் அலுவலகத்தில் பிரச்சனைகள் உண்டாகலாம். ஆவணங்களை சீராக பார்த்து தகவல்களை எடுத்துக்கொள்ளவும். தகுந்த முன்னெச்சரிக்கையுடன் இருந்தால் பெரிய பிரச்சனைகள் வராது. ஏரிஸ் ஃபைனான்ஸ். உங்களிடம் கூடுதலான பணம் இருந்தால் நீங்கள் பலதரப்பட்ட தொழில் திட்டங்களை பரிசீலித்து பின் நீங்கள் உங்கள் பணத்தை முதலீடு செய்ய வேண்டும். நீண்டகால பயனை பெற நீங்கள் சொத்து தொடர்பான தொழிலில் முதலீடு செய்ய வேண்டும். உங்கள் தொழிலை பயன்படுத்திக் கொள்ள பல்வேறு வழிமுறைகளை பற்றி சிந்திக்க வேண்டும். ஏரிஸ் ஹெல்த். இன்று உங்களது சந்தோஷத்தை யாராலும் தடுக்க முடியாது. உங்களது ஆற்றல், சக்தி, ஆர்வம் அனைவரையும் சந்தோஷப்படுத்தும். இன்று உங்களைச் சுற்றி எல்லாமே சாதகமாக நடக்கும் என்பதால் சந்தோஷமாக இருங்கள். டாரஸ் ஓவர்வியூ. இது வருங்கால திட்டத்திற்கான உன்னதமான நாளாகும். பிரச்சனைகளை எதிர்கொள்பவர்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தவும் குறிக்கோள்களை எட்டவும் இந்த நாள் உதவிடும். நீங்கள் மேற்கொள்ளும் வலுவான நடவடிக்கைகள் வலுவான அஸ்திவாரத்தை ஏற்படுத்தும். டாரஸ் ரொமான்ஸ். இன்று உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் சுமூகமாக நடைபெறும். நீங்கள் வேலை செய்யும் அதே தொழில்துறையைச் சேர்ந்த ஒருவரை துணைவராக பெற நீங்கள் எப்போதுமே விரும்பினீர்கள். நீங்கள் ஏதேனும் ஒரு விசேஷமான மனிதரை சந்தித்தால் அவரை வேண்டாம் என்று சொல்வது கடினமாக இருப்பதை உணர்வீர்கள். ஏனெனில் உங்கள் வாழ்க்கை துணைவரை தேர்ந்தெடுக்க அவர் போன்ற ஒருவரைத்தான் இவ்வளவு நாளாக நீங்கள் தேடிக் கொண்டிருந்தீர்கள். டாரஸ் கெரியர். நீங்கள் வர்த்தகத் துறையில் இருந்தால் இன்று உங்களுக்கு வர்த்தகத்தை விரிவுபடுத்த நல்ல நாள். உங்களுக்கு அதிக நுகர்வோர்கள் இருக்கிறார்கள். விற்பனையும் அமோகமாக நடக்கிறது. உங்களது முழு திறனையும் பயன்படுத்தி முன்னேறுங்கள். டாரஸ் ஃபைனான்ஸ். வர்த்தக தரப்பில் இன்று உள்ளூர் தொடர்புகள் ஏற்படும். அதனால் லாபம் ஏற்படாது. சர்வதேச சந்தையில் அதிக லாபம் ஏற்படும் என்பதால் உள்ளூர் வியாபாரத்தை விட்டுவிட்டு அதன் மீது கவனம் செலுத்துங்கள். டாரஸ் ஹெல்த். சோம்பேறித்தனத்தை விட்டொழியுங்கள். தற்போது நீங்கள் நல்ல உடல் நலத்துடன் உள்ளீர்கள். இருப்பினும் அதிக கொழுப்பு உள்ள எண்ணெயில் பொரித்த மோசமான உணவுகளை தவிர்க்கவும். அசைவ உணவுகளையும் தவிர்க்கவும். உடற்பயிற்சி செய்வது உங்களை நலமுடன் திகழ வைக்கும். ஜெமினி ஓவர்வியூ. வீட்டில் சில முரண்பாடுகள் ஏன் ஏற்படுகிறது என்று நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்கள். நீங்கள் உங்களது பதற்றத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள்.
சகிப்புத்தன்மையோடு இருப்பதால் வீட்டின் சூழ்நிலையில் ஆச்சரியமான மாற்றங்கள் ஏற்படும். ஜெமினி ரொமான்ஸ். உங்களுக்கு திருமணமாகி இருந்தாலோ அல்லது நிச்சயமாகி இருந்தாலோ துணைவருடன் சேர்ந்து வெளியே சென்று வருவீர்கள். இதனால் ஓய்வெடுக்கவும் இருவரும் ஒன்றாக சேர்ந்து நேரம் செலவிடவும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும். அந்த தருணங்களை அனுபவித்து மகிழுங்கள். ஜெமினி கெரியர். குழுவின் ஒத்துழைப்பால் நிலுவையில் உள்ள பணிகள் முடிக்கப்படும். உங்களுக்கு எதிர்ப்பு இருக்காது என்றாலும் எச்சரிக்கையாக இருங்கள். புதுமையான கருத்துக்களால் வாய்ப்புகளை பெருக்கினால் வெற்றி நிச்சயம். ஜெமினி ஃபைனான்ஸ். இன்று உங்கள் பங்குதாரர்களால் நல்ல பலன் கிடைக்கும். ஆகையால் உங்கள் தொழிலில் யாரேனும் பங்குதாரர்கள் இருந்தால் அதை தொடர்ந்து செல்வது மிக நலம் பயக்கும். குறுகிய கால திட்டங்கள் ஏதேனும் இருந்தால் அதனையும் நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். நீங்கள் இருவரும் தனித்தனியாக தொழில் செய்வதை விட சேர்ந்து செய்வது நலம் பயக்கும். ஜெமினி ஹெல்த். தேவையில்லாத மன அழுத்தத்தால் இரத்த கொதிப்பு அதிகம் வரும். உணவு கட்டுப்பாடு, சத்தான உணவு எடுத்துக்கொள்வதன் மூலம் பிரச்சனையை தடுக்கலாம். நீங்களாகவே மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ளாதீர்கள், ஏனெனில் அது மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். உடல் நலத்தை பேணும் வகையில் ஆலோசனைகளை கடைபிடியுங்கள். Cancer overview. இன்று பொழுதுபோக்கு முதலிடம் பெறும். அதை நன்றாக அனுபவியுங்கள். உங்களுக்கு பிரியமானவர்களுடன் மகிழ்ச்சி பயணம் மேற்கொண்டு ஆனந்தம் பெறுங்கள். அதற்காக திட்டமிடவில்லை என்றால் மனதை மாற்றிக்கொண்டு வெளியே செல்லுங்கள். Cancer romance. இன்று நீங்களும் உங்கள் துணையும் ஒருவரை ஒருவர் நன்றாக அறிந்து கொள்வீர்கள். தனிப்பட்ட பரஸ்பர ஆத்ம தேடலில் இருப்பது போல உணர்வீர்கள். இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொண்டு துணைக்கு வெளிப்படையாகவும் உண்மையாகவும் இருங்கள். அது உங்களது துணையை நெருக்கமாக்கும். கேன்சர் கெரியர். இன்று நீங்கள் எந்த துறையில் உங்களது திறமைகள் பலமில்லாமல் இருக்கிறது என்று கண்டறிய முயற்சிப்பீர்கள். அதற்காக வழிகளை கண்டறிந்து பணியை மேம்படுத்த விரும்புவீர்கள். பலவீனங்களை அறிய ஆலோசகரையோ பயிற்சியாளரையோ நாடலாம். அது தொடர்பான புத்தகங்களையும் படிக்கலாம். கேன்சர் ஃபைனான்ஸ். நீங்கள் உங்கள் வருமானம் எங்கேயோ இருப்பதை ஒருபோதும் விரும்ப மாட்டீர்கள். உங்கள் பணம் உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் அல்லது உங்கள் நலனுக்காக பயன்பட வேண்டும் என்று நீங்கள் எண்ணுவீர்கள். மேலும் நீங்கள் உங்கள் வீட்டின் அலங்காரத்திற்காகவும் உங்கள் பணத்தை செலவு செய்வீர்கள் அல்லது நீங்கள் உங்கள் மனதுக்கு பிடித்தவர்கள் மீதும் உங்கள் பணத்தை செலவு செய்வீர்கள். கேன்சர் ஹெல்த். இரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனை உங்களுக்கு இன்று இருக்கலாம். வழக்கமான பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இரத்த அழுத்தத்தை குறைவாக வைத்துக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். நல்ல நிபுணரிடம் ஆலோசனை பெறுங்கள். லியோ ஓவர்வியூ. வீட்டில் சந்தோஷமான அமைதியான நாளை அனுபவிப்பீர்கள். அதற்காக வெளியில் செல்லவோ பணத்தை செலவழிக்க வேண்டிய தேவையோ இல்லை. சில சமயங்களில் வாழ்க்கையில் சிறு விஷயங்கள் மகிழ்ச்சியை தரக்கூடும். உங்களது வாழ்க்கை துணையுடன் செலவழிக்கும் நேரம் மகிழ்ச்சியை தரும். Leo romance.
இன்று துணைவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட வாய்ப்பிருப்பதால் அமைதி காப்பது அவசியம். வீண் வாக்குவாதங்களையும் சச்சரவையும் தவிர்த்து உங்கள் துணைவரிடம் உங்கள் காதலை வெளிப்படுத்துவதால் மன அழுத்தம் குறைந்து உங்கள் உறவு முறையில் நல்லிணக்கம் உண்டாகும். லியோ கெரியர். இன்று கூட்டாளி ஒருவருடன் இணைந்து பணியாற்றும் வாய்ப்பு கிடைத்தது குறித்து ஆச்சரியமடைவீர்கள். அது சிறந்த வாய்ப்பாக இல்லாமலும் இருக்கலாம். அதனால் கவனமாக யோசனை செய்யவும். முக்கிய முடிவுகள் எதையும் எடுப்பதற்கு முன்னால் கூட்டாளியுடன் மனம் திறந்து பேசவும். லியோ ஃபைனான்ஸ். பணி தொடர்பாக நீங்கள் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளக்கூடும். அது நீங்கள் எதிர்பார்த்த அளவு லாபத்தை தராது. இதன் மூலம் வரும் திட்டங்கள் பயனளிக்காது. அதனால் அதிக எதிர்பார்ப்பு வேண்டாம். லியோ ஹெல்த். உங்கள் உடல்நிலை இன்று சுமாராகவே உள்ளது. எதிலும் ஆர்வமின்றி சோம்பல்தனத்துடன் காணப்படுவீர்கள். உடற்பயிற்சி கூடத்துக்கு செல்ல வேண்டி இருந்தாலும் விருப்பம் இருக்காது. குறைந்தபட்சம் உணவு முறையையாவது சரியாக இருக்கிறதா என்று கவனத்துடன் செயல்படவும். வர்கோ ஓவர்வியூ. இன்று படிப்பில் அதிக கவனம் செலுத்தி வந்த மாணவர்கள் வெளியே சென்று மகிழ்ச்சி பெற விரும்பலாம். ஆனால் புத்தகங்களை ஆழ்ந்து படிக்க வேண்டிய தருணம் இது. அதனால் வெற்றிகளையும் சாதனைகளையும் படைப்பீர்கள். வர்கோ ரொமான்ஸ். புதிய உறவில் நீங்கள் மூழ்கி இருக்கலாம். உங்கள் துணை வெளிப்படுத்திய உணர்வுகளால் ஆச்சரியமடையலாம். இந்த உறவை பலப்படுத்துங்கள். வர்கோ கெரியர். நீங்கள் விற்பனை துறையில் இருந்தால் இன்று டார்கெட்டை எட்டுவதில் சிரமம் ஏற்படலாம். மூத்த அதிகாரிகள் குற்றம் சொல்லலாம். நீங்கள் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். நீங்கள் இல்லத்திலிருந்து பணி புரிபவராக இருந்தால் உங்களது வேலை அலுவலகத்திற்கு மாற்றப்படும் சாத்தியக்கூறு உள்ளது. வர்கோ ஃபைனான்ஸ். உங்களுக்கு தெரியாமலேயே உங்கள் தொழில் மற்றும் பொருளாதார சூழலில் நல்ல மாற்றம் ஏற்படும். உங்களது சரியான திட்டமிடுதல் மற்றும் முயற்சியால் கிடைத்த பலனை உங்களுக்கு ஏற்பட்ட பொருளாதார வளர்ச்சி, இந்த வகையான நேர்மறையான வளர்ச்சியை நீங்கள் ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வர்கோ ஹெல்த். சாலைகளில் சில விபத்துக்கள் பற்றி அறிவுறுத்தப்பட்டிருப்பதால் இன்று சாலையில் பாதுகாப்பாக இருங்கள். நீங்கள் மோட்டார் சைக்கிளை ஓட்டும்போது மிக கவனமாக இருக்க வேண்டும். பாதுகாப்பு கவச்சம் அணிந்து கொள்ளுங்கள். ஏற்ற இறக்கங்கள் வரக்கூடிய இடத்தில் பாதுகாப்பாக ஓட்டுங்கள். சாலையை தேர்வு செய்வதில் நீங்கள் புத்திசாலியாக இருந்தால் பல விபத்துக்களை தவிர்க்கலாம். லிப்ரா ஓவர்வியூ. இன்று நிலுவையில் உள்ள சில திட்டங்களை செயல்படுத்தும் மனநிலையில் இருப்பீர்கள். காரியத்தை தள்ளி போடுவதை சிறிது சகித்துக் கொள்வீர்கள். பயன்களை கொடுக்கும் தீர்வுகளை மட்டும் தேர்ந்தெடுப்பீர்கள். உங்களது திட்டங்களில் உறுதியான முன்னேற்றம் ஏற்படுத்துவதையே நீங்கள் விரும்புவீர்கள். லிப்ரா ரொமான்ஸ். இன்று உங்கள் உறவுகளில் தவறாக புரிந்து கொள்ளலை காரணமாக திடீர் சிக்கல்களும் தகராறுகளும் உண்டாகலாம். துணைவரிடம் தொடர்ந்து வெளிப்படையாக பேசுவதன் மூலம் சிக்கல்களை எளிதாக தீர்க்க இயலும். பிரச்சனைகள் பற்றி உங்கள் கணவரிடம் பேச பயப்படாதீர்கள். லிப்ரா கெரியர். நீங்கள் சொந்தமாக வியாபாரம் செய்தால் மூத்த தொழிலாளர்கள் உங்கள் அமைப்பிற்கு புதிய வழியை ஏற்படுத்துவார்கள். ஊக்கத்தொகை தொடர்பாக இன்று உங்களை நிர்வாகத்துடன் பேச வேண்டும் என்று நீங்கள் நினைத்திருந்தால் அதை தவிர்க்கவும். ஏனென்றால் உங்கள் முயற்சி நிராகரிக்கப்படலாம்.
லிப்ரா ஃபைனான்ஸ், புதிய வீடு வாங்குபவர்களுக்கு இன்று அதிர்ஷ்டம் ஏற்படும். வீட்டுக் கடனுக்கு விண்ணப்பம் செய்ய இன்று சிறந்த நாள். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் புதிய இல்லம் உங்கள் வாழ்க்கை முறையை அபரிமிதமாக மாற்றிவிடும். இதற்கு உறுதியாக முயற்சி செய்யுங்கள். லிப்ரா ஹெல்த், இன்று நீங்கள் அமைதியாகவும் நிலையாகவும் உணர்வீர்கள். சில வீட்டு மற்றும் வேலை நெருக்குதல்கள் குறையத் தொடங்கியுள்ளன. இதனால் நிம்மதியாக உணர்வீர்கள். யோகா பயிற்சி செய்தும் தியானம் செய்தும் அமைதியான உணர்வுகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஸ்கார்பியோ ஓவர்வியூ, உங்களது குடும்பத்தாருடனான உறவு கிளர்ச்சியாகும் இதமாகவும் இருக்கும். தேவையான சமயங்களில் ஒருவர் மற்றவருக்காக தேவைப்படுவதால் விஷயங்களை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சுற்றுலா மற்றும் திரைப்படம் போன்று மனதிற்கு பிடித்தமானவர்களுடன் ஏன் வெளியே செல்லக்கூடாது? அவர்களது ஆதரவிற்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் அவர்களுக்கு சிறிய பரிசை அளியுங்கள். ஸ்கார்பியோ ரொமான்ஸ், உங்கள் துணைவரின் அருகாமையை அனுபவித்து மகிழ நிறைய நேரம் உங்களுக்கு கிடைக்குமாதலால் வாய்ப்பு வளங்கள் நிறைந்த தினமாக இருக்கும். பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதில் வெற்றி பெற்றதால் இது காதல் நினைவுகளை உண்டாக்கி உறவு முறையையும் வலுப்படுத்தும். ஸ்கார்பியோ கெரியர், உங்களை மிகவும் கவரக்கூடிய வாழ்நாளில் ஒருமுறை மட்டும் கிடைக்கும் வாய்ப்பு ஒன்று கிடைக்கலாம். அது நீங்கள் வசிக்கும் இடத்தில் இல்லாததால் இடமாற்றம் செய்ய வேண்டிய தேவையும் ஏற்படலாம். இது உங்களது பணியில் அற்புதங்களை ஏற்படுத்தும் என்பதால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஸ்கார்பியோ ஃபைனான்ஸ், சிறப்பாக திட்டம் தீட்டுவது வெற்றியை பெற்றுத்தரும். எதிர்பாராத கடனில் நீங்கள் சிக்கியிருக்கலாம். எங்கே சறுக்கல் ஏற்பட்டுள்ளது என்பதை அலசி ஆராயுங்கள். இன்று கவனமாக செயல்படுங்கள். ஸ்கார்பியோ ஹெல்த், அதிகரித்து வரும் குறிக்கோள்களால் நீங்கள் அமைதியிழந்து காணப்படுவீர்கள். இதற்கான நடவடிக்கையின் போது நீங்கள் சிலரை காயப்படுத்தலாம். அவர்கள் உங்களுக்கு வருங்காலத்தில் தேவைப்படலாம் என்பதால் கவனமாக இருந்து எவரையும் காயப்படுத்தாதீர்கள். சஜிடேரியஸ் ஓவர்வியூ, இன்று நெடுங்காலமாக இருந்து வரும் தீர்க்கப்படாத பிரச்சனைகள் அல்லது குழப்பங்களை தீர்ப்பதற்கு ஒரு அறிவுரையாளரின் வழிகாட்டுதலை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை தீர்ப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்திருக்கிறீர்கள். உங்களை தெரிந்த அல்லது உங்களிடம் அக்கறையுள்ள ஒருவரின் அறிவுரையை கேட்பதற்கான சமயம் இதுவாகும். சஜிடேரியஸ் ரொமான்ஸ், உங்கள் அன்புக்குரியவருக்கென ஒரு பரிசை வாங்குவது மகிழ்ச்சி அளிக்கும். எனினும் உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் விரும்புகிறீர்கள் என்பதை காட்ட இந்த சந்தர்ப்பத்தை நழுவவிட நீங்கள் விரும்பாவிட்டால் இன்று நீங்கள் தைரியமாக இருப்பது அவசியம். சஜிடேரியஸ் கெரியர், விற்பனை துறையில் இருப்பவர்களுக்கு இன்று அதிக மன அழுத்தங்கள் இருக்கும். ஆனால் இன்று அதிலிருந்து விடுபடத் தொடங்குவீர்கள். உங்களது கடின உழைப்பின் பலனை அடைய இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்களுடன் சிறிது நேரத்தை செலவிடுங்கள். சஜிடேரியஸ் ஃபைனான்ஸ், உங்கள் வருவாயை பெருக்குவதற்கான முயற்சிகளில் நீங்கள் சமீபத்தில் ஈடுபட்டிருக்கலாம். இன்று அது தொடர்பாக உங்களுக்கு நல்ல செய்தி வரும் வாய்ப்பும் இருக்கிறது.
சஜிடேரியஸ் ஹெல்த். உங்கள் உடலை கட்டுக்கோப்புடன் வைக்க பரபரப்பான வேலைகளுக்கு இடையிலும் உடற்பயிற்சிக்கு என்று நேரம் ஒதுக்க வேண்டும். பணியிடத்திலோ வீட்டிலோ நீண்ட நேரம் உட்கார்ந்திருக்க வேண்டாம். சோம்பேறித்தனம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கை முறையை அதற்கேற்ப மாற்றிக்கொண்டால் உங்கள் உடல் இன்னும் கட்டுக்கோப்புடன் திகழும். கேப்ரிகான் ஓவர்வியூ. நீங்கள் மிகுந்த மன வருத்தத்தையும் கவலையையும் அடைவீர்கள். அதை எப்படி அகற்றுவது என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். குற்றம் காணும் பண்பு சுற்றி இருப்பவர்களையும் உங்களையும் பாதிக்கும். உண்மையில் உள்ளார்ந்த முயற்சி சந்தோஷத்தை அளிக்கும். கேப்ரிகான் ரொமான்ஸ். காதல் உறவுகளில் இருப்போருக்கு இன்று ஏராளமான ஆச்சரியங்கள் காத்திருக்கின்றன. நீங்களும் உங்கள் துணைவரும் ஒருவரை ஒருவர் ஆச்சரியத்தில் ஆழ்த்த முயல்வீர்கள். உங்கள் அன்பையும் பாசத்தையும் அளவுக்கு அதிகமாகவே இன்று வெளிப்படுத்துங்கள். வரவிருக்கும் நாட்களில் இதன் பலனை நீங்கள் காண்பீர்கள். கேப்ரிகான் கெரியர். சமீபத்தில் நீங்கள் வேலை இழந்திருந்தால் உங்களுக்கு முக்கிய வாய்ப்பு வர காத்திருக்கிறது. நம்பிக்கையுடன் காத்திருங்கள். கேப்ரிகான் ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் உங்களது கனவு இல்லத்தை தேடலாம். இதற்காக எடுக்கும் முயற்சிகள் பலனை தரும். வீட்டுக்கடனுக்கு விண்ணப்பம் செய்ய இன்று சிறந்த தினம். வர்த்தக சொத்தில் முதலீடு செய்பவர்களுக்கு தடைகள் உண்டாகலாம். அதற்கான முடிவை ஒத்தி போடுவது நல்லது. கேப்ரிகான் ஹெல்த். கெட்ட கனவு ஒன்று உங்களை தொந்தரவு செய்யலாம். அது இரவு உறக்கத்தை பாதிக்கலாம். இரவு உறங்கப் போகும் முன் நல்லவற்றை நினையுங்கள். அக்வேரியஸ் ஓவர்வியூ. நீங்கள் ஆழ்ந்த சிந்தனையாளராகவும் உணர்ச்சிகளை ஆராய்பவராகவும் இருப்பீர்கள். உங்களது கடின உழைப்பு குறித்து சிந்திக்கக்கூடும். வாழ்க்கை பாதையில் உள்ள விஷயங்கள் குறித்து ஆச்சரியப்படுவீர்கள். குறிக்கோளை தெளிவாக வைத்திருங்கள். அக்வேரியஸ் ரொமான்ஸ். உங்கள் நண்பரிடமிருந்து திருமண விருப்பம் தெரிவிக்கப்பட்டால் யோசித்து கவனமாக முடிவெடுங்கள். அவசர முடிவு நல்லதல்ல. சிறிது கால அவகாசம் எடுத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தினர் மற்றும் நண்பரை கலந்தாலோசியுங்கள். அக்வேரியஸ் கெரியர். புதிய வேலைக்கு விண்ணப்பித்திருந்தால் நல்ல செய்தி வரும். வாய்ப்பை இழக்காதீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த வேலை இது. உடனடியாக வேலையில் சேர்ந்து பயணத்தை தொடருங்கள். அக்வேரியஸ் ஃபைனான்ஸ். புதிய வீடு வாங்க திட்டமிட்டிருந்தால் அதற்கு இன்று சிறந்த நாள். இன்று நீங்கள் வீடு தேடும் முயற்சியில் இறங்கினால் அதற்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். இன்று பல வகையான வாய்ப்புகள் இதற்கு வரும். அதில் எது சிறந்தது என்பதை முடிவு செய்து சிறந்த ஒன்றை தேர்ந்தெடுங்கள். அக்வேரியஸ் ஹெல்த். இன்றைய தினத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கவும். இரத்த அழுத்தம் அதிகமாக வாய்ப்பளிக்காதீர்கள். தியானம் செய்து மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். உணவு கட்டுப்பாடு, எளிமையான பயிற்சிகளை செய்வதன் மூலம் உங்கள் உடல் நலத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பைசஸ் ஓவர்வியூ. இன்று உங்களது கூட்டை உடைத்து வெளியே வந்து சில அபாயங்களை எடுத்துக்கொள்ள விரும்புவீர்கள். உங்களது உறவு அல்லது அலுவலகத்தில் முக்கிய முன்னேற்றங்களை ஏற்படுத்த முடியும்.
உங்களுக்கு உகந்த எந்த ஒரு வழியையும் தேர்ந்தெடுத்து முன்னேறுங்கள். அதனால் நிச்சயம் நன்மை கிடைக்கும். பைசஸ் ரொமான்ஸ். இன்று உங்கள் அன்புக்குரியவரிடம் ஒத்துப்போகாமல் இருப்பது போல உணர்வீர்கள். இந்த நிலைமையை நீங்கள் விரும்பவே மாட்டீர்கள். எனவே உங்கள் அகந்தையை ஒதுக்கி தள்ளிவிட்டு இருவரும் இணைந்து உங்களுக்கு பிடித்த வேலைகளில் மகிழ்ச்சியாக ஈடுபடுங்கள். இதனால் உங்களுக்கிடையே நீடித்த பிணைப்பும் நல்லெண்ணமும் உருவாகும். பைசஸ் கெரியர். இன்று உங்களின் வேகத்தை விட உங்கள் தொழில்துறை அதிக வேகத்துடன் முன்னேறும். தொழில்துறையின் மாற்றங்களை அறிந்து கொண்டால் நீங்கள் பின்தங்க மாட்டீர்கள். பைசஸ் ஃபைனான்ஸ். இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். லாபங்கள் எதிர்பார்த்த அளவு இருக்காது. நீங்கள் எதிர்பார்த்த இடத்தில் இருந்து பணவரவு இருக்காது என்பதால் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். பைசஸ் ஹெல்த். இன்று பிஸியாக உள்ள போதிலும் சிறிது ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாத வேலைகளில் ஈடுபட வேண்டாம். திரைப்படம் பாருங்கள். உடல் நன்றாக இருக்கும்.